டெல்லி யூனியன் பிரதேச சட்டசபை தேர்தலில் முன்னேறிய வகுப்பினர் வாக்குகளுக்கு இணையாக பட்டியல் சமூக மக்களின் வாக்குகளும் மிக முக்கியமாக கவனிக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் Congress, தற்போது AamAadmi வசம் உள்ள இந்த பட்டியல் சமூக மக்களின் வாக்குகளை பாஜக இம்முறை அறுவடை செய்துவிடுமா என்பது எதிர்பார்ப்பாக எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி டெல்லியில் பட்டியல் சமூக மக்கள் பதினாறு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் உள்ளனர். டெல்லியில் முன்னேறிய வகுப்பினர் வாக்குகளுக்கு அடுத்ததாக பட்டியல் சமூக மக்களின் வாக்குகள் அதிகமாகும். ஆனால் அதனை பெறுவதில் தொடர்ந்து பாஜக தோல்வியை தான் பெற்று வருகிறது. பட்டியல் சமூக மக்களின் வாக்குகளை முன்னர் Congress உம் பின்னர் ஆம் ஆத்மியும் அறுவடை செய்து வருகின்றன. டெல்லியை பொறுத்தவரை முன்னேறிய வகுப்பினர் ஆதிக்கம் உள்ள யூனியன் பிரதேசமாகும். ஜாட்களை தவிர்த்து டெல்லியில் முன்னேறிய வகுப்பினர் நாற்பது சதவீதம் பேர் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு டெல்லியில் பாஜக வெற்றி பெற்ற போதும் கூட பட்டியல் சமூக மக்கள் அதிகமாக உள்ள தொகுதிகளான சுல்தான்பூர் மஜ்ரா, மங்கோல்புரி, திரிலோக்புரி, அம்பேத்கர் நகர் ஆகியவற்றில் அக்கட்சியால் வெல்ல முடியவில்லை. அத்தேர்தலில் Congress வெற்றி பெற்ற பதினான்கு இடங்களில் ஆறு இடங்களில் பட்டியல் சமூக மக்கள் இருபது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை கொண்டவை. இந்தி பேசும் மாநிலங்களில் டெல்லியில் மட்டும்தான் பட்டியல் சமூக மக்களின் வாக்குகளை பாஜகவால் அறுவடை செய்ய முடியவில்லை. டெல்லியை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு வலிமையான வாக்கு வங்கி இருக்கிறது. ஜனசங்கம் காலத்திலிருந்தே டெல்லியில் பாஜக வலிமையாகவே இருந்து வருகிறது. நாடு விடுதலை அடைந்த பின்னர் பஞ்சாப் பகுதிகள் வர்த்தகர்களிடையே பாஜக செல்வாக்கு செலுத்த தொடங்கியது. அயோத்தி ராமஜென்ம பூமி விவகாரத்தில் ஜாட் குஜார்களின் ஆதரவையும் பாஜக பெற்றது. இதனால் பாஜகவுக்கு நிலையான வாக்கு வங்கி அமைந்தது. இதனால் இயல்பாகவே பட்டியல் சமூக மக்களின் ஆதரவை பாஜக பெற இயலாமல் போனது. மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் பல்வேறு தலித் அமைப்புகள் தான் அதில் அதிகம் ஆதிக்கம் செலுத்தி வந்தன. இதனைத்தான் கடந்த காலங்களில் Congress உம் தற்போது ஆம் ஆத்மியும் பயன்படுத்தி வெற்றி பெற்று வந்தன. இத்தனைக்கும் Congress கட்சியின் ஷீலா தீட்சித்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் முன்னேறிய வகுப்பினராக இருந்தபோதும் பட்டியல் சமூக மக்களை கவரும் வகையிலான அவர்களது அரசியல் தலித் வாக்குகளை அறுவடை செய்ய உதவியாக இருந்தது. கடந்த இரண்டு சட்டசபை தேர்தல்களிலும் AamAadmi கட்சிதான் பட்டியல் சமூக மக்கள் வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளன. அதே நேரத்தில் லோக்சபா தேர்தலில் பட்டியல் சமூக மக்களின் வாக்குகளை பாஜக அறுவடை செய்தது. ஆனால் சட்டசபை தேர்தல்களில் அவர்களின் வாக்குகளை பாஜகவால் பெற முடியவில்லை. டெல்லியில் பட்டியல் சமூக மக்களுக்கிடையேயான உள்ஜாதி பிரிவுகள் மிக முக்கியமான வாக்கு வங்கியாக இருக்கின்றன. தலித் மக்கள் தொகையில் முப்பத்தி எட்டு சதவீதம் ஜாதவ், சாமர் தலித்துகள், வால்மீகி பிரிவினர் இருபத்தி ஓரு சதவீதம் பேர் உள்ளனர். காதி, கோலி மற்றும் டோபி பிரிவினர் ஆறு முதல் ஏழு சதவீதம் வரை உள்ளனர். ஜாதவ், சாமர், வால்மீகி பிரிவினர் தான் தலித்துகளில் அதிகமான எண்ணிக்கையில் உள்ளனர். கிழக்கு, வடகிழக்கு டெல்லியில் ஜாதவ் தலித்துகள் ஐம்பது சதவீதம் பேர் உள்ளனர். இத்தொகுதிகளில் பாஜகவால் வாக்குகளை அறுவடை செய்ய முடியாமல் போனது. புதுடெல்லி, தெற்கு டெல்லி, தென்மேற்கு டெல்லியில் வால்மீகி தலித்துகள் அதிகமான வாக்காளர்களாக உள்ளனர். இந்த இடங்களில் தலித்துகளை இந்துத்துவ கோட்பாட்டின் கீழ் பாஜகவால் ஒருங்கிணைக்க முடியாத அளவுக்கு அம்பேத்கர் இயக்கத்தின் தாக்கம் அதிகமாக உள்ளது. பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியான பாஜக ஆட்சி இரண்டு முறை டெல்லி மாநகராட்சியை தன் வசம் வைத்திருந்த AamAadmi மீது இந்த முறை தலித்துகள் அதிருப்தியில் இருப்பதாக சொல்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இந்த அதிருப்தியில் கவனம் செலுத்தி அதனை வாக்காக தன் பக்கம் திருப்புவதற்கு பாஜக படுதீவிரம் காட்டி வருகிறது. Congress உம் இழந்த பட்டியல் சமூக மக்களின் வாக்கு வங்கியை பெறுவதற்காக போராடுகிறது. டெல்லியின் புதிய ஆட்சியை தீர்மானிக்கும் வகையில் அவர்களின் வாக்குகள் இருக்கும் என்பது பெரும் எதிர்பார்ப்புக்குரியதாக இருக்கிறது.